ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கொலக்கட்டை தான் பார்க்க போகிறோம். பல வகையான விதவிதமான கொலக்கட்டையெல்லாம் செய்ய போகிறேன். பூர்ண கொலக்கட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக கொலக்கட்டை செய்ய போகிறேன். பிடி கொலக்கட்டை ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேன். கார கொலக்கட்டையும் இனிப்பு கொலக்கட்டையும். கொலக்கட்டையோட ஃபுல் வீடியோஸ் வேணா மேலே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. விநாயகர் சதுர்த்தினாலே ஸ்பெஷல் தான். அது கொலக்கட்டை நிறைய வகை வகையாக பண்ணலாம். பூர்ணம் அது மாதிரி பூர்ணம் இல்லாமல் நிறைய கொலக்கட்டை பண்ணலாம். எல்லாமே நான் டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன். நான் செய்கிற மாதிரி மெத்தடில் செஞ்சீங்கன்னா கொலக்கட்டையோட சாஃப்ட்னஸ் சொல்லவே முடியாது. செம்ம சாஃப்டாக இருக்கும். மார்னிங் நீங்கள் செஞ்சாலும் நைட்டு வரைக்கும் அதே சாஃப்ட்னஸ் இருக்கும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இவ்வளோ கொலக்கட்டையும் அரை கிலோ மாவுல தான் செஞ்சிருக்கேன். அதுவும் ரேஷன் அரிசியில தான் செஞ்சிருக்கேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி மெத்தடில் செய்வாங்க. நான் செய்கிற மாதிரி மெத்தடில் செஞ்சீங்கன்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கொலக்கட்டை வந்து ஹார்டாகவும் இருக்காது. அப்படி பிக்கும் போது செம்ம சாஃப்டாக இருக்கும். வகை வகையான கொலக்கட்டையெல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு நான் எப்பவுமே வச்சு படைப்பேன். நீங்கள் எப்படி படைப்பீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கொலக்கட்டையோட சாஃப்ட்னஸ் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கு. எனக்கே அதை சாப்பிட்டே இருக்கணும் போல இருக்குது. வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் இதே மாதிரி முறையில் கொலக்கட்டையை செஞ்சு சாமி கும்பிடுங்க. பாய்.